கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். மாதிரிலாம் நம்ம நிறைய நேரம் யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களையோ எதிர் வீடு பக்கத்து வீடு பிள்ளைங்களையும் கம்பேர் பண்ணி நாங்கள் இது கோயிலில் இருக்க வேப்ப மரத்துக்கு ஊற்றணுமா, இல்லைன்னா பார்க் வீட்டு பக்கத்தில் பார்க் இருக்குது அங்கே இருக்க வேப்ப மரத்துக்கு ஊற்றணுமா, இல்லை வீட்லேயே ரோட்லேயே இந்த சாலையோரங்களில் வேப்ப மரம் இருக்கும் பார்த்தீங்களா அதுக்கு ஊற்றணுமா?
பார்த்துருப்போம். கண்டிப்பா.
வந்தே தீரும். நீங்கள் ரோட்லேயே போகக்கூடாது, ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் ஆகிடுங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல, அதெல்லாம் எக்ஸாக்ரேஷன். அதாவது நம்ம எப்பயுமே இங்கே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை அப்படின்னும் போது அதுக்கு காஷியஸ் மெத்தட்ஸ் அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இப்போ வண்டி ஓட்டிட்டு போகிறோம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமாக நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க 29 ஜூன் 2025 ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் 1:56க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 2 and 9, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படி பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்திலே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்படின்னா சுக்கிர பகவான் இப்போ ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்திலே வந்து கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான். இதனால என்ன ஆகும்? பொதுவா அந்த ஸ்தானத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது, பாக்கியஸ்தானம் அப்படின்னா எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன் அப்படி எல்லாமே அதிர்ஷ்டம் அப்படின்றது தேடி வரக்கூடிய பாவங்க.
அந்த இடத்துல ஒரு அதிர்ஷ்டத்துக்கான இடம், அதிர்ஷ்ட கிரகம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது நிறைய நல்லது நடக்குங்க. இதை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கன்னிராசி அன்பர்கள், இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா திருமணம் ஆகலைங்க, எனக்கு 37 வயசாகுது, இன்னும் வந்து மாப்பிள்ளை கிடைச்ச பாடே காணோம் அப்படின்னா, நல்ல ஒரு இந்த பொண்ணுக்கு இவ்வளோ அழகான மாப்பிள்ளையா, இந்த பொண்ணுக்கு இவ்வளோ வசதியான மாப்பிள்ளையா, இந்த பொண்ணுக்கு இவ்வளோ படிச்ச மாப்பிள்ளையா, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. அடடா இந்த பிள்ளைக்கு இப்படியா அப்படின்லாம் நம்ம நிறைய பேர் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு வரன் அமையும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னாலும் அப்படி ஒரு திருமண பிராப்தம், இவனுக்கு அப்பா இவ்வளோ ஒரு அழகான வசதியான நல்ல ஒரு கௌரவமான குடும்பத்து பொண்ணு, நல்லா படித்த பொண்ணு, இந்த பையனுக்கு வந்து வாச்சிருக்கே அப்படின்னு நம்ம நிறைய பார்த்து வைத்தறிச்சல்ல சொல்லுவோம். நல்லா இருக்கவங்கள பார்த்தா நம்மளுக்குலாம் ஆகாது, நம்ம நல்லா இருக்கோமோ இல்லையோ, நம்ம எப்படி இருந்தாலும் மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மைண்ட் செட் தான் மனுஷங்களுக்கு இல்லையா? அப்போ நானும் அந்த மாதிரி எப்போனா ஒன்று பேசியிருப்பேன், நீங்களும் எப்போனா ஒன்று நினச்சிருப்பீங்க. நம்ம பேசலை அப்படின்னாலும் மனதளவில் ஒரு சின்ன இம்பேக்டானா இருந்திருக்கும். அடாடா நம்ம பிள்ளை எப்படிலாம் பார்த்துருக்கோம், நம்ம பிள்ளைக்கு நம்ம வீட்டில் பசங்க எப்படி இருக்கு, அந்த பசங்க சாப்பாட்டுக்கே வழியில், ஆனால் எவ்வளோ அழகாக, எவ்வளோ ஸ்மார்ட்டாக, எவ்வளோ புத்திசாலித்தனமாக, எவ்வளோ படிக்குதுங்கப்பா என்ன அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய நேரம் யோசிச்சிருப்போம் இல்லைங்களா? நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களையும் எதிர் வீடு பக்கத்து வீடு பிள்ளைங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துருப்போம். அதுவும் அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நம்மளால தாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளை பார்த்து மற்றவங்க வயிறு எறிகிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும். இது எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொன்னேன், சரிங்களா? அதுக்கும் மேலே இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒர்க் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திடீர் மரியாதை, திடீர்னு வந்து பாருங்கள், நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய வேலை திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து மற்றவங்களால பேசப்படும், போற்றப்படும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நோட்டட் ஃபிகர் ஆவீங்க, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஆவீங்க. இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கன்னி பொதுவாகவே கன்னி ரொம்ப கச்ச கச்சன்னு பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் கிடையாது. ரொம்ப புத்திசாலித்தனம், அதீத புத்திசாலித்தனம். அதாவது நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கன்னி. ஏன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால, இதே மிதுனம் புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி, பயங்கர புத்திசாலித்தனம் இருக்கும், ஆனால் பேசிட்டே இருப்பாங்க, சேட்டர் பாக்ஸ் மாதிரி நிறைய மிதுனம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப் திங்கிங், தெளிவான சிந்தனை, ஆழமான வார்த்தைகள், இதெல்லாம் இன்பில்ட்டாகவே கன்னி உண்டு. ஸோ உங்களோட அதீத புத்திசாலித்தனத்துக்கான பலன் அப்படின்றது சாலிடாக கிடச்சிடும் இந்த ஒரு மாசத்துல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒர்க் ஸ்பாட்டில் ஒரு பெரிய மரியாதை, பேரு, புகழ், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரொமோஷனு, ஒரு இன்க்ரிமெண்ட், அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நிறைய கன்னிராசி அன்பர்கள் ஃபாரின் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு மாத காலகட்டம் ரொம்ப ஃபேவராக இருக்குங்க. ஓகேங்களா? தாராளமாக போகலாம். பொதுவாகவே கன்னிக்கு சனி வந்து கண்டக சனியாக இருந்தாலும் அதில் வந்து பாருங்க ரெண்டு விஷயத்துல தான் நம்ம கவனம்னு இருக்கணும். அதாவது பயணம், ஆரோக்கியம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரன்சி அப்படி தான் வச்சுக்கணும். பட் அதிர்ஷ்டம், காசு, பணம், வசதி, வாய்ப்பு இதெல்லாம் சனி கெடுக்க மாட்டார். பியாண்ட் that அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய பொசிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர பகவான் இருக்காரு. அப்போ இது வந்து எல்லா விதத்துலையும் ப்ளஸ்ஸு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல ப்ளஸ்ஸு, படிக்கல நல்ல ஒரு ஆர்வம் வரும். இப்போ வந்து வயசு பிள்ளைங்க படிக்குதுங்க, என் பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுது அப்படின்னா தன்னை தானே அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை ரொம்ப அட்ராக்டிவ் ஆக்கிக்கிறதுக்கு, டீசென்ட் ஆக்கிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமும் வந்து சான்ஸ் கிடைக்கும். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு நகைநட்டு சேர்க்க, சொத்து பத்து சேர்க்க அதெல்லாமும் வரும். ஆக மொத்தம் ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது வரும் கன்னிக்கு. எந்த விதத்தில் நீங்கள் ஹாப்பினஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, எந்த விதத்தில் உங்களுக்கு சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, வேலை செய்கிறவங்களுக்கு அதில் ஒரு ப்ளஸ்ஸு. இப்போ சுயதொழில் செய்கிறவங்களுக்கு சுயதொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, புது வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர் வர்றது, தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, தொழிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் கொண்டு போகிறது, இப்படி ஏதோ ஒரு ப்ளஸ்ஸு. ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கணவன், அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியாக ஒரு வருமானம் வாய்ப்பு, ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாக ஒரு வருமானம் வாய்ப்பு, புதுசாக தொழில் தொடங்குறது. அந்த புதுசாக தொழில் அப்படிங்கிறது பெண்கள் சார்ந்த தொழில். பெண்கள் சார்ந்த தொழில் இப்போ புதுசாக கன்னி தொழில் தொடங்கணும் அப்படின்னு கன்னி ராசி லேடிஸ் வந்து நினைக்கிறாங்க ஒரு சின்ன லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படின்னா பெண்கள் சார்ந்த தொழில் நீங்கள் செய்யுங்க. பெண்கள் சார்ந்த தொழில்னா என்னங்க அப்படின்னா பெண்கள் என்னென்ன போடுறாங்க? புடவை, செப்பல், ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, காஸ்மெட்டிக்ஸு, சீப்பு, இந்த ஹேர் பேண்டு, கிளிப்ஸ், எத்தனையோ விஷயம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு மேலே பேஷன் ஜுவல்லரி, இப்படி எதுனாலும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது நல்ல ப்ராஃபிட் அப்படின்னு வரும். ஆல்ரெடி நாங்கள் அந்த பிஸ்னஸ் தாங்க செய்கிறோம் அப்படின்னா பெண்கள் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதில் ஒரு பெரிய மேன்மை, முன்னேற்றம். இன் ஜென்ரல் என்ன தொழில் செஞ்சாலும் பாக்கியஸ்தானத்து சுக்கிரன் அப்படின்னும் போது lord of 9 in 9th place நிறைய நல்லது செய்வாருங்க. எந்த விதமான டவுட்டும் இதில் வேண்டாம். சரிங்க, எல்லாமே நல்லா இருக்குன்ட்டீங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குங்க. இந்த 1 மந்த் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா விருட்ச சாஸ்திரம் அப்படின்றதுக்கு பொதுவாக வந்து பாருங்க விருட்ச சாஸ்திரம் இருக்குது, மச்ச சாஸ்திரம் இருக்குது, இப்படி எத்தனையோ சாஸ்திரங்கள் இருக்க தான் செய்யுது. கௌரி சாஸ்திரம், இது ஒவ்வொரு சாஸ்திரமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் நல்லா அலசி ஆராய்ச்சி இதை இதை இப்படி இப்படி பண்ணும்போது இது இதுக்கு இந்தந்த மாதிரி பலன்கள் அப்படின்றது சொன்னாங்க. அந்த விதத்தில் பொதுவாக சுக்கிரன் வந்து 9ஆம் பாவத்தில் இருக்காரு அப்படின்னும் போது அவர் நிறைய நல்லது செய்ய போறாரு. அந்த நற்பலன்கள் இன்னும் பன்மடங்காக பெருகணும் அப்படின்னா விருட்ச சாஸ்திரம் பிரகாரம் வேம்பு இருக்கு பார்த்தீங்களா, வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு நீர் ஊத்துறது அப்படின்றது அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்குங்க. இப்போ வேப்ப மரத்துக்கு நீர் ஊத்துறது அப்படின் போது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா நாங்கள் இது கோயிலில் இருக்க வேப்ப மரத்துக்கு ஊற்றணுமா, இல்லைன்னா பார்க், வீட்டு பக்கத்தில் பார்க் இருக்குது அங்கே இருக்க வேப்ப மரத்துக்கு ஊற்றணுமா, இல்லை வீட்லேயே ரோட்லேயே இந்த சாலையோரங்களில் வேப்ப மரம் இருக்கும் பார்த்தீங்களா அதுக்கு ஊற்றணுமா, இப்படி பலவிதமான கேள்விகள். எந்த மரத்துக்குனாலும் நீங்கள் ஊற்றலாமா.
எந்த மரத்துக்கு ஊற்றினாலும் அதுக்கான நற்பலன்கள் அப்படின்றது வந்தே தீரும். கவலையே பட வேண்டாம். இது கூடவே நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கோளறு பதிகம் தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. பொதுவாகவே கன்னி இந்த 2.5 வருஷமும் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுங்க. எப்படி அப்படின்னா, நம்ம ஒன்று காலையில் இல்லை மாலையில் பாராயணம் பண்ணணும். காரணம் என்னென்னா, ஆரோக்கியம் பயணம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. 2.5 வருஷத்தில் கண்டிப்பாக வந்தே தீரும். நீங்கள் ரோட்லேயே போகக்கூடாது, ரோட்டில் போனால் ஆக்சிடென்ட் ஆகிடுங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல, அதெல்லாம் எக்ஸாக்ரேஷன். அதாவது நம்ம எப்பயுமே இங்கே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை அப்படின்னும் போது அதுக்கு காஷியஸ் மெத்தட்ஸ் அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், ஹெல்மெட் போட்டுட்டு போகிறோம். எதுக்கு ஹெல்மெட் போட்டுட்டு போகிறோம்? மண்டையில் அடிபடக்கூடாது, ஹெட் இன்ஜுரி பெருசாக வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஹெல்மெட் போட்டுட்டு போகிறோம். இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹெட் இன்ஜுரி வந்தே தீரும், மண்டையில் அடிபட்டு செத்து போயிடுவாங்க, அதனால ஹெல்மெட் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம அதுக்கு அர்த்தம் எடுத்துக்கூடாது. நம்மளோட சேஃப்டிக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த பரிகாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பதிவுகளும் பரிகாரங்களும் உங்கள் நல்லதுக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரொம்ப சிம்பிள், அழகான தமிழில் இருக்கும் கோளறு பதிகம். தினம்தோறும் 10 நிமிஷம் ஆகும் பாராயணம் பண்ணுறதுக்கு. 10 நிமிஷம் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை செய்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ரொம்ப எளிமையான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஈசனுடைய பழம் தரும் பதிகங்கள் அப்படின்றது இருக்குங்க. ஈசனோட பதிகங்கள்ல பலனே வராத பதிகம் ஏதாவது இருக்காமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இது வரைக்கும் கிடையாது. அதுக்கு எனக்கு பதில் சொல்லவும் தெரியாது. அப்ப இந்த கோளறு பதிகம் பாராயணம் பண்ணும்போது 9 கோள்களும் பிரீத்தி அடைகிறாங்க. 9 கோள்களும் நான் என்னென்னலாம் கெடு பலன்கள் கொடுக்கணும். இப்ப நான் சனின்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட கம்பேர் பண்ணிக்க முடியாது, இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் சனி, ஏன்னா நீதிமான் இல்லைங்களா, அவர் கூட நம்மளை கம்பேர் பண்ணிக்கிறது ஒரு பெரிய விஷயம். நான் சனி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உங்களுக்கு பயங்கர கெடுபலன் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், உங்களை வச்சு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணுவேன்? நான் ஐயோ பாவம். காரணம் என்ன அப்படின்னா, ஈசனை பத்தின பதிகம் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க. அப்போ நான் கப் சிப்புன்னு உங்களை வச்சு செய்ய முடியாமல் என்னையே நானும் நொந்துப்பேன். ஐயோ உங்களுக்கு பலனை கொடுக்கணுமே, என்னால் கொடுக்க முடியலையே, கெடுபலன்களை கொடுக்க முடியலையே, கொடுக்க முடியலையே, நான் ஒதுக்கி நின்றுடுவேன். சிம்பிள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக கோளறு பதிகம் பாராயணம் கன்னியை உயர்த்தும். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால் நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.